Hi friends, welcome to Trending Topics. நான் பார்க்க போனால் எல்லாருமே வந்து பண்ணால் ராயனோட ஆடியோ லான்ச் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. என்ஜாய் பண்ணாதவங்க வந்து பண்ண இந்த வீக்கெண்ட் சண்டே வந்து பண்ண ராயன் வந்து சன் டிவியில் போட்டுறாங்க. டிஆர்பி எகிற போது. ஸோ இது வரைக்கும் பண்ணாத சம்பவம் ராயன் திரைப்படம் இப்போ பண்ணியிருக்கு. என்னடான்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எதிர்பார்க்கும் திரைப்படத்தில் அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் திரைப்படம் வந்து பண்ணால் இல்லை இந்தியன் டூ சொல்லிட்டு இருப்பாங்க. Because Indian Shankar combo அப்படி சங்கர் கமல்ஹாசன் காம்போ சொல்லிட்டு இருப்பாங்க. பட் அந்த காம்போ பிரேக் பண்ணி இப்போ வந்து பண்ண ராயன் தான் பயங்கரமான ஒரு பீக்கில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து ட்விட்டரில் வந்து எக்ஸ் எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து பண்ண அதிகமாக எதிர்பார்க்கும் திரைப்படமாக ராயன் திரைப்படம் இருக்குது. இந்தியன் டூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பண்ணால் நைன்ட்டி செவன் தௌசண்ட் ட்வீட்ஸ் வந்து இருக்குது. ராயன் திரைப்படம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ட்வீட்ஸ் வந்து இருக்குது. ஸோ மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குற திரைப்படமாக ராயன் இருக்குது. ஸோ இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ராயனோட இந்தியன் டூ அதிகமாக இருக்கும். Because ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூவோட சாங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. கம்பேக் இந்தியா, அதுக்கப்புறம் வந்து தாத்தா வராரு கதிரை விட போறாருலாம் பயங்கரமாக ட்ரெண்ட் செட்டர் ஆயிடுச்சு. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த டைமில் வந்து பீக் ஆயிடுச்சு இந்தியன் டூ வந்து. ஆனால் மக்கள் எதிர்பார்க்கும் அதிகமான திரைப்படமாக இப்போ வந்து ராயன் திரைப்படம் தான் மக்கள் மத்தியில் அதிகமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்குது. ஸோ கன்ஃபார்மாக ஜூலை பன்னெண்டு வந்து இந்தியன் டூ அதுவும் சூப்பராக போகணும். அது தொடர்ந்து ராயன் திரைப்படம் அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் வந்து போனால் ஜூலை இருபத்தி ஆறு வந்து பண்ணால் தனுஷ்னாவோட பிறந்தநாளுக்கு முன்னாடி வந்து பண்ணால் சிறப்பான தரமான சம்பவம் பண்ணும். ஸோ கன்ஃபார்மாக வந்து இந்த மந்த் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் இருக்குது. இந்தியன் டூ வந்து டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ராயனோட டிஆர்பி வந்து நெக்ஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ டிஆர்பியில் எது அதிகமாக மக்கள் வியூ பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதிலே வந்து மிகப்பெரிய சம்பவக்காரி யாருன்னு அப்படின்னு சன் டிவிலே போட்டுருவானுங்க. ஸோ மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம லைக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.